நாகப்பட்டினம் சங்கத்தார்களுடைய பணம் ஃபுல்லாகவே அங்கேருந்து கொடுத்துட்டு வர பணம் இங்கே மக்கள் கொடுக்குற பணத்தை வச்சு அவங்க தான் செய்கிறோம். அப்போ நாங்கள் செய்யும்போது விடிய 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 நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். 3:30 மணி வரைக்கும் சாப்பாடு நடந்துச்சுங்க. நேற்று மக்கள் வந்து ஜோதி தரிசனம் பார்க்க வெளியூர்லேருந்து வந்துட்டு இருக்கவங்களுக்கு நாங்கள் சலிக்கவே இல்லை, அசரவே இல்லை. அவ்வளோ களைப்பும் படலை, அவ்வளோ சந்தோஷம். மக்கள் வர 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 கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்படி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு இப்படி ஒரு ஸ்டாலு அதை போட்டு அதை நாங்கள் வடை பாயசோட போகிறோன்னு போட்டு அதுக்கு இங்கே சாமியான பந்தல் சேரு அது இதுன்னு பல லட்சம் செலவு பண்ணி வச்சுட்டு நான் கடனாலே நிற்கிறேன், யாராவது கொடுங்கன்னு வந்து நின்னா அது எவ்வளோ அசிங்கம். நான் வந்து 1 லட்சம் எனக்கு கடன் ஆயிடுச்சு, எனக்கு கடனுக்கு இந்த மாதிரி வாங்க, எனக்கு ஏதாவது பண்ணுங்க, எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே உள்ள மக்களுக்கு டெய்லி உழைக்கிற மக்கள், டெய்லி கூலிக்கு போகிற மக்கள், டெய்லி நம்ம கண்ணியமாக டெய்லி சாப்பாடு போய் அவங்க கூலிக்கு உழைச்சாலும் சாயந்தரம் வந்து நிறமாக ஒரு சாப்பாடு செஞ்சு குழந்தை குட்டிங்களோட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் ஜீவகாருண்யம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள பெண்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல சமையல் அறைன்னு சொல்லி ஒரு இடத்துல இவங்க போய் மளிகை ஜாமான் அவங்களுக்கு அப்படி ஜீவகாருண்யம், இந்த ஜீவகாருண்யம் பண்ணுறதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் எப்படியெல்லாம் போகுது பாருங்க. அந்த புத்தி. ஏன்னா அந்த கையில் பணம் நிறைய வந்த உடனே அது எப்படியெல்லாம் செலவு பண்ண போகுது பாருங்க. சிக்கனம் பண்ணணும். அன்பர்கள் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு மணித்துலையும் அவருடைய உழைப்பில் வந்தது ஒவ்வொரு பணமும் அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்தால் வெளிநாட்டில் உள்ளவங்களாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்றாங்கன்றதுல நினச்சிட்டு இருக்கோம். வெளிநாட்டில் உள்ளவங்க எவ்வளோ இருந்தாலும் உழைச்சி தானே கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஒரு பைசாவை நம்ம வீணாக்கலாமா? அந்த காசை பேங்க்ல போடுங்க, இல்லாத சரி வரும். கொரோனா வந்துச்சுல அந்த மாதிரி எல்லாருக்கும் கை பிடிக்கும். கொரோனா வந்து எல்லாம் அப்படியே லாக்டவுன் ஆகும்போது அப்போ என்ன பண்ணோம்? அந்த மாதிரி நேரத்தில் இறங்கி வீதியில் இறங்கி மக்களுக்கு பசியாற்றி வைக்கிற வேலையை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் எல்லாரும் சிரமப்பட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து சேமிப்புலாம் போயிடுச்சு. எல்லாம் எடுத்து எடுத்து இப்படி இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு நானும் ஜீவகாருண்யம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செலவு பண்ணது. அப்போ அவர் என்ன பண்ணுறாங்க, இந்த சமையல் அறைன்னு சொல்லி எல்லாம் வச்சு ஒரு இடத்துல சமைச்சு ஒரு மளிகை பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருவாரு. அதை அந்த சாப்பாடை எல்லாரும் சாப்பிட்டு அந்த எல்லாரும் ஒரு இடத்துல சமைச்சு பகிர்ந்துக்குவாங்க அந்த குடும்பத்தில். அப்போ அவங்களுடைய உழைப்பு, அவங்க உழைச்சி கௌரவமாக வாழ்றதை நீ ஏன் கெடுக்கிறேன்னு கேட்குறேன். இப்படியெல்லாம் வந்து இந்த கையில பணம் எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே அவங்களோட இது ஒரு சின்ன ஒரு இவங்க செய்கிற ஜீவகாருண்யத்தை பார்த்துட்டு அவங்க கொடுக்குற அந்த பணம்லாம் என்ன ஆகுதுன்னா உடனே ஒரு சபை கட்டணும். உடனே அவங்க இறங்கிடுறாங்க சபை கட்ட. வலிமை கட்டுறால ஒரு பெரிய சபையை உண்டாக்குறது. அதுக்கு குடமுழுக்கு பண்ணுறேன்னா அது குடமுழுக்கு. ஐயா வந்து சங்கம் தான் சொன்னாங்க. தங்கமே அணையா கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே எல்லாரும் கூடி குழாவி நின்று அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடும் மிச்சைதான் என்றான்னு சொன்னாங்க ஐயா. ஆனால் நம்ம சங்கம்னா எல்லாரும் ஒன்றிணைந்து ஒத்த கருத்தோடு அந்த அறிவு விளக்கத்தோடு வருகின்ற மக்களுக்கு பசியும் அந்த ஏரியா மக்களுக்கு அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்.